கஞ்சி என்று கேட்டதற்கு காலால உதைத்து, சோறு என்று கேட்டதற்கு தொடப்புத்தால அடித்து, தண்ணீர் என்று கேட்டதற்கு சிறுநீரை கொடுத்து இவ்வளவு கொடுமைகள் செய்த மருமகளைய விட்டு கொடுக்காம நாங்கள் கல்லு தடுக்கித்தான் கீழே விழுந்து விட்டோம் என்று சொல்கிறாயே.
மகனே
மகனே,
உங்களுக்கு போய் இப்படி கொடுமை செய்தாளா அந்த பாவி சண்டாளி அம்மா?
மகனே
ஐயோ
ஆனா மகனே,
மகனே, அது மட்டுமா கண்ணா, நான் உங்க அமாவாசை நாள் வந்தா கம்மங்குளக்கட்டை சாப்பிட்றது நம்ம குடும்பத்தினுடைய வழக்கம்.
ஏ
அதனால கம்மங்குளக்கட்டை கேட்டதுக்கு கம்மங்குளக்கட்டை கொடுத்துருக்கிறா. இதை பாருப்பா,
அது என்னன்னு பார்த்துப்பா, பார்த்து சொல்லுப்பா.
இது என்னன்னு பாருப்பா, எங்களுக்கு தெரியல,
ஆ ஆ
கம்மங்கொழுக்கட்டு கேட்டதற்கு
கொடுத்துருக்காங்க.
அது என்னன்னு தெரியலப்பா, பார்த்து சொல்லு.
என்னம்மா காலு தெரியுது, தலை தெரியுது,
ஐயோ அம்மா
மகனே, மகனே.
யாரு
மோசம் போய்விட்டோம் தாயே.
மகனே?
பிராமணர் என்றால் மாமிசம் சாப்பிடாதவர்கள், அந்தணர்கள் என்றால் கறி சாப்பிடாதவர்கள்.
ஆமா,
அப்படிப்பட்ட சைவ உணவு சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற நம்மை கம்மால கொழுக்கட்டை கேட்டதற்கு நாயால கொழுக்கட்டை செய்து கொடுத்திருக்கிறார்.
உங்களுக்கு ஐயோ
மகனே,
நம்ம ஜாதியை கெடுத்து விட்டால் அந்த சதிகார சண்டாளி, நம் குலத்தை கெடுத்து விட்டால் அந்த குலங்கெட்ட பாதகி.
அடி பாவி,
இனிமேல இந்த நாட்டுல இருந்தா நம்ம எல்லாம் கறி தின்ன ஐயர், அசைவ சாப்பிட்டார் பிராமணர் என்று முன்னை விட்டு பின்ன நம்மை எள்ளி நகைத்து ஏளிதம் பேசுவார்கள், பார்த்து நகைத்து பரிகாசம் பேசுவார்கள்.
சரிப்பா.
அதனால இனிமேல இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டு வேறு நாடுதான் போக வேண்டும்.
குளங்கட்டவர் என்று கேவலமா பேசுவாங்க மகனே.
அதனால சற்று இங்கே பொறுத்து காத்திருங்கள் தாயே, பொறுமையா இருங்கள் தாயே, வந்து விடுகிறேன்.
மகனே, மகனே.
அப்படின்னா நல்ல வளை போல நடித்திருக்கிறாள், நீர் பூத்தா நெருப்பாய் இருந்திருக்கிறாள், பசுந்தோல் போத்தியே புலியாக இருந்திருக்கிறாள்.
ஆமா. ஆ ஆமா. புலியாக இருந்திருக்கா. ஆமா, விடக்கூடாது.
அவளை அவளை விட்டால் இவளை பார்த்து எத்தனையோ பொம்பளைங்க கெட்டு போயிருவாங்க.
ஆ இங்க இருக்கிறவங்க பார்த்துட்டு போய் இப்படி பல நாள் கூட நினைச்சு போடுவாங்க.
ஆமா, அதனால பழிக்கு பழி, தண்டனைக்கு அதனால கொடுத்தால் தான் தவறு செய்பவர்கள் பயம் கொள்வார்கள்.
ஆமா ஆமா, தண்டனை. ஆ ஆமா.
ஆ அடே.
ஏ மணியா,
ஏய்.
படம் பார்த்தா வருவாங்க.
ஏய்,
ரெண்டு பேரும்
ஏய் ஏய் ஏய்
ஊட்டியில
ஏ உட்கார சொன்னதானே.
உள்ள விட்டு கொடையாட்டம் பண்ணி விட்டுருந்தாரு. அம்மா ஏய்
அஞ்சு ரூபா பத்து ரூபா.
வா மச்சான், வா மச்சான் வா. எப்படி எப்படி
வா மச்சா வா, வா மச்சா வா. நான் வண்ணாரு பேட்டை, நான் வாத்து சாத்து பார்த்து வச்ச கட்டிய வீடு.
வா மச்சான் வா, மன்னாரப்பேட்டை வா மச்சான் வா. ஏமா ஒரு குடும்பத்துக்கு எடுக்கணுமா? இருபத்தையாயிரம் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஏய், இன்னும் ஐயாயிரம் சேர்த்து வாங்கிறது முப்பதாயிரம் இருக்கக்கூடாது.
அட்வான்ஸ் மட்டும், கான்ட்ராக்ட் ஒரு லட்சம் ரூபாய்.
சரி சரி. யாரு என் புருஷன் நாட்டம் சத்தம் கேட்டுச்சு?
உன் புருஷன் இல்ல.
கண்ணி,
மாமா வந்துட்டீங்களாங்க?
உன்னை பேதிக்கு உலகத்துல
வாங்க.
வாங்க இப்ப பிடிச்சி ஓடுங்க.
மனைவி சொல்லே மந்திரம், பொண்டாட்டி தான் பெருசு.
ஆ.
இன்னைக்கு அப்பா அம்மா வயசாகி போச்சு, அவங்க எனக்கு பெரிது கிடையாது. அதனால காலம் எல்லாம் உனக்கு நீ, உனக்கு நான், எனக்கு நீ என்று வாழ்வோம்.
ஐயோ
தூக்கி வச்சு இறக்கி விளாட்டுங்குது அவன்.
பாமணி எல்லாம்
அதனால
படத்துல அப்படி
சாமி சந்தோஷமா இருக்கலாங்க.
சந்தோஷமா இருக்கலாமா? எடு
ஏங்க சந்தோஷமா இருக்கலாம்னு இது என்னத்துக்கு எடுக்கிறீங்க?
ஏண்டி ஏண்டி என் தாய் தந்தைகள் உனக்கு அப்பா அம்மா என்று சொன்னார்.
தீபாவளி போனஸ்.
எனக்கு மட்டும்தான் அப்பா அம்மாவா? உனக்கு அப்பா அம்மா என்று சொன்னார். என் தாய் தந்தைகளை நல்லவளை போல நடித்து அவர்களுக்கு கொடுமைகளும் சித்திரவதைகளும்.
ஏன்
எண்ணற்ற வஞ்சகங்களை செய்தாயே, உன்னை போல பொம்பளைகள் எல்லாம் விட்டு வைத்தால் உலகம் தாங்குமா? உன்னை போன்ற பெண்கள் எல்லாம் கெட்டு தாய் குலத்திற்கு ஒரு இழிவான சொல் சொல் வந்துவிடும், கெட்ட பெயர் வந்துவிடும்.
ஏங்க இருங்க, நான் அப்படி செய்யறவள இந்த ஊரான ஊர் இந்த சனமான சனத்துல கேட்டு பாருங்க. என்ன பல்லு மேல ஒரு வார்த்தை போட்டு சொல்ல மாட்டாங்க, நாவு மேல ஒரு நாக்கு போட்டு சொல்ல மாட்டாங்க.
நாவு மேல நாக்கா?
பல்லு மேல நாக்கு என்னமோ வரலங்க.
ஏண்டி டேய் ஓடி.
ஏங்க ஊ பொண்டாட்டிங்க, ஊம்புங்க, ஊ பொண்டாட்டிங்க.
பாரு என்ன வாரம் சொல்லுங்க.
ஏய், குலத்தை கெடுக்க வந்த கோதாளி காமினி.
ஐயா இல்ல, ஐயா அப்பா, ஐயா ஐயா அப்பா, ஐயா
ஏய் அடிடா, ஏய் பையா அடிடா. ஏய் அடிக்க சொன்னா என்ன பண்ற?
ஏய்
இப்படிப்பட்ட ஆளை வச்சுக்கிறதா நான் எப்படிப்பா அவனை திருத்துறது?
பாரியே. ஏய்
டேய் அவனை அடிக்க சொன்னா
அடிக்கிற அடிக்கிற அடிக்கிற.
ஐயா அப்பா,
ஆடி ஆடி. ஏய் அதெல்லாம் தகாது. நின்று நின்று. ஏய் இங்க நில்லு.
ஐயோ அப்பா, ஐயோ வேண்டாங்க.
ஏய் வர்றி.
ஏய் ஏய்
ஏய்
அடி கத்தி எடு பெரிய குதி கிளி பண்ணி. அட குதி குதி அறுப்பேன்.
இங்க பாருங்க, நான் தான் இந்த தப்பு செஞ்சுட்டேன்னு அடிச்சுங்க.
ஆ
எனக்கு உடந்தையா இருந்தவன் இவன் தான். இவன் தான் நாய் எடுத்துட்டு வந்து கொடுத்தான்.
ஐயோ நான் இல்ல.
டேய், நீ தான் நாய் புடிச்சு வந்து கொடுத்தவனா?
ஆமா
அடியே சண்டாளி, நாங்கள் சரியான அந்தணர்கள்.
என்னாச்சு வாடா. ஆ
கோயிலுக்கும் நல்ல காரியங்களுக்கும் கெட்ட காரியங்களுக்கும் மந்திரங்களும் வேதங்களும் சொல்லக்கூடிய நாங்கள் வேதியர்கள், பிராமணர்கள், அந்தணர்கள், ஐயர், ஐயங்கார் ஜாதியில பிறந்து.
ஆ
ஐயோ சாமி இருசாமி ஒண்ணுங்குதே.
ஐயோ அம்மா என்ன மெயின் கதியா இருக்கு.
ஆடா இன்னும் குருபத்திரம் சாபம் கொடுக்கறதெல்லாம் இருக்குது சாமி. ஆ அவசரப்படாதீங்க. அதனால நீ
முடிய கேட்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் போருங்க.
என்னுடைய தாய் தந்தைகளுக்கு நாய கொழுக்கட்டை செய்து கொடு முதல்.
ஆ
ஆ
என் தாய் தந்தைகளுக்கு நாயால கொழுக்கட்டை அப்படிப்பட்ட பாதகி ஒட்ட நாயா போ, அப்படி சாபம். நாய் கத்துது. நாய் கத்துது. போ நாயா போ, பொட்ட நாயா போ. அம்மா,
ஆ
இனிமேல இந்த நாட்டுல இருந்தா நமக்கு கெட்ட பேர் தாயே.
உண்மைதான்.
அதனால வேறு நாடு போலாம், உங்களுக்கு நடக்க முடியாது.
ஆ ஆகட்டும்பா. ஆமா.
அதனால உருக்கட்டி முன்னே ஒருவரையும் பின்னே ஒருவரையும் அமர வைத்து நான் தூக்கி செல்கிறேன் தாயே.
ஆ ஆ சரிப்பா.
அப்படியே உன் என்ன போல நடக்கட்டும்பா. தண்ணி தாகமா இருக்குது, நாவெல்லாம் வறண்டு போகுது. எப்படியாவது தண்ணி கொண்டாந்து கொடுத்தினா நாங்க சந்தோஷமா சாப்பிட்டு களைப்படைக்க போயிடும்.
அம்மா, காடு வனத்திலேயே வந்ததுனால உங்களுக்கு பச்சை தண்ணி தாகம்,
ஆமா
ஆ வாச வா அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு.
நான் வறண்டு போகிறது.
ஆ
ஆமாப்பா.
அதனால இங்க மிருக ஜாதிகள் இருக்கும் இடம் இதோ அந்த ஆலமரத்தின் நிழலிலே இந்த கிளையிலே உங்களை உருகட்டி அப்படி அமர வைத்து விட்டு நான் மயிலும் கோயிலும் கூவுகின்ற இடத்திலே குளம் இருக்கும் என்று சொல்வார்கள்.
சரி, ஆ
அதனால அந்த குளத்தை தேடி நான் ஜலம் எடுத்து வருகிறேன் தாயே.
சரிப்பா.
சீக்கிரமா வந்துடணும்பா.
பத்திரமாக இருங்கள்.
ஆகட்டும். கொஞ்ச நேரம் போறீங்க, இவ்வளவு நேரம் மாத்திட்டு போனா அப்படி.
என் அப்பா அம்மாவுக்கு தண்ணீர் தாகம், அதனால குளத்தை தேடி ஜலம் எடுத்து வருவோம். ஆகட்டும். அதோப்பா, அங்கே ஒரு அழகிய குளம் இருக்கிறது இருக்கிறது.
ஆற்றங்கரை. ஆ ஆ கரையிலே ஆகட்டும்.
அந்த குளத்திலே அந்த ஆற்றங்கரையிலே ஜலம் எடுப்போம். ஆகட்டும்.
இதோ
அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானையை நாம் மடித்தோம் அல்லவா?
ஆ ஆ ஆ கொன்றாச்சு.
அதனால இன்னும் ஒரு யானையை மடித்தால் புத்திர காமிஸ்த யாகத்தை செய்தால் நிச்சயமாக என் மனைவிக்கு குழந்தை பிறக்கும்.
இன்னும் ஒரு யானையை கொன்னா
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை மடித்து விட்டோம். ஒரு யானை தப்பித்து ஓடிவிட்டது. இருந்தாலும் இப்ப குளக்கரையில ஏதோ யானை தண்ணீர் அருந்துவது போல் சத்தம் கேட்கிறது.
ஆ
ஒளி கூண்டு மேல் நின்று ஏதோ பாலபிராகம் செய்வோம்.
ஆ
ஆகட்டும்.
ஐயோ அம்மா அம்மா
என்னோட ஆச்சரியமாக இருக்கிறது. ஆணையை அடித்தால் ஆணை சத்தம் தான் வரும். ஆனால் வில்லு நாணியை பூட்டி பானபிராகம் செய்தவுடனே அம்மா என்று சத்தம் என்ன இருக்கும்? சென்று பார்க்கலாம்.
அம்மா
ஐயோ ஐயோ ஆண்டவரே, இது என்ன சோதனை?
ஐயா, யார் ஐயா நீங்கள்?
ஐயனே, நான் உலகரி அயோத்தி ஆளக்கூடிய தசரத மன்னன்.
ஐயா, நீதி தவறாத மன்னன், ஒரு நாடாளும் அரசன், ஒரு பாவமும் அறியாத என் தாய் தந்தைகளுக்கு கண் இல்லை, அவர்களுக்கு நான் கண்ணாக இருந்து காப்பாற்ற வேண்டிய நிலையிலே இருந்தேன்.
உண்மையாகவே
என் தாய் தந்தைகளுக்காக தண்ணீர் எடுக்க வந்த இடத்திலே என் மீது பானபிரயோகம் தொடுத்து என் உயிர் வருவதும் போகும் நிலைமையில் இருப்பதற்கு நீ ஆளாக்கி விட்டாயே. ஏனையா என் மீது பானபிரயோகம் தொடுத்தாய்?
ஐயனே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் வேணுமென்று உன் உன் மீது பானபிராகம் செய்யவில்லை. ஏனென்றால் என் மனைவி திருமணத்தை செய்து மூன்று மனைவி மனைவிமார்களுக்கும் குழந்தை இல்லாத காரணத்தால் நான் பிரம்மதேவனிடத்தில் வரம் வாங்கினேன்.
பொறுமையா
ஆயிரம் ஆணையை பானுபிராகம் செய்து ஒரு புத்திர காமிஸ்தியகத்தை செய்து வந்தால் நிச்சயமாக உனக்கு குழந்தை இருக்கிறது என்று சொன்னார். அது போலவே நேற்றைய தினத்திலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானையை பானுபிராகம் செய்து விட்டேன்.
ஏய்
ஒரு யானை தப்பித்து சென்று விட்டது. அப்பொழுது நீங்க இந்த சொர குடுகையிலே தண்ணி மொள்ளும் பொழுது ஆனைதான் நீர் அருந்துவதென்று தெரியாமல் நான் ஒலிக்கூண்டு மீது இருந்து பானுபிராகத்தை செய்து உன்னை தாக்கிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் ஐயனே. தாங்கள் யார்?
ஐயா, நான் அக்ராகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய குருபத்தினி அம்மையாருக்கும் அனுபுத்திர ஐயருக்கும் பிறந்த ஒரே மகன் குருபுத்திர ஐயர்.
ஐயோ
என் தாய் தந்தைகளை நாடு விட்டு நாடு அழைத்து செல்லுகிற போது தண்ணீர் தாகம் என்று தண்ணீர் கேட்டார்கள். தண்ணீருக்காக வந்த இடத்திலே ஒரு தாய்க்கு ஒரு மகனை, என் தாய் தந்தைக்கு துணையாயிருக்கின்ற என் மீது பானுபிரயோகம் தொடுத்து விட்டாயே.
ஐயனே,
ஐயா, என் உயிர் வருவதும் போவதுமாயிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு ஒன்றே ஒன்று கேட்கிறேன், அதை மட்டும் செய்வாயா?
நான் என்னையா செய்வது சொல் கூறுங்கள். தாங்கள் ஆணையிட்டால் அது பிரகாரம் செய்கிறேன்.
ஐயா தசரத சக்கரவர்த்தி,
ஐயனே
ஐயா, யாருமைய மகராஜா,
ஐயனே,
ஐயா குருபுத்திரன் என்று என் தாயிடம் தந்தையிடம் சொல்லிடையா. ஐயோ ஐயோ ஐயா மகனே மகனே என்று ஐயோ மகாராஜா, என் தாய் தந்தை என்ன எதிர்பார்த்து காத்திருப்பேன், நான் என்ன செய்வேன்?
ஐயனே
ஐயா ஐயா மகாராஜா, ஐயா தசரத சக்கரவர்த்தியே, என் தாய் தந்தைகள் தண்ணீர் இல்லாமல் ஆரணிய கானகத்திலே ஆலமரத்தின் கிளையிலே உருகெட்டி அமர வைத்து விட்டு வந்திருக்கிறேன்.
ஐயா ஐயா குருபுத்திரே,
அவர்களிடத்திலே கண்ணேத்திரம் தெரியாது அவர்களுக்கு. அதனால அவர்களிடத்திலே நீதான் மகன் என்று சொல்லி அவர்களுடைய தாகமடை தீர்த்து என் தாய் தந்தைகளை நீதான் ஐயா காப்பாற்ற வேண்டும்.
அறியாத அறியாத புத்தியிலே தெரியாத தவறு செய்துவிட்டு என்னை மன்னித்து விடுங்கள். ஆனால் இருந்தாலும் உன்னுடைய தாய் தந்தை என்னுடைய தாய் தந்தையா பாவித்து அன்னவருக்கு வேண்டிய பணிவிடைகளை நான் செய்து வருகிறேன்.
ஐயா,
ஐயனே,
நான் செய்யும் காரியமெல்லாம் நீங்கள் செய்து விடுவாயா?
அனைத்துமே நான் செய்கிறேன் அப்பா, அனைத்துமே செய்கிறேன்.
மகாராஜா மகாராஜா, ஐயா நான் மூத்தமாக ஐயோ மகாராஜா நான் இருந்தாய் என் தாய் தந்தைகள் மாண்ட பின்னே நான் மொத கொல்லி மகாராஜா வச்சிடுவேன்.
குருபுத்திரா ஐயனே,
ஐயோ ஐயோ ஐயா, நான் தலைமகன். ஐயோ ஐயோ சாமி, நான் இருந்தாய் நான் என் தாய் தந்தைக்கு தலை கொல்லி ராஜரே வச்சிடுவேன். ஐயா, நம்மாண்டாலும் தோஷமில்லை. மகாராஜா, ஐயா, நாடாலும் மகாராஜா, என் தாய் தந்தைக்கு மண்ணு தள்ள பிள்ளைங்களே. ஐயோ சாமி, மகன் செய்யும் காரியத்தை மகாராஜா, ஒரு நாடாலும் மகாராஜா மன்னவனு செய்திடுவார். மகாராஜா, கண்ணில்லாத என் தாய் தந்தைக்கு ஒரே ஒரு மகன். மூத்த மகன் ஆயிருந்தா என் தாய் தந்தைக்கு அந்த காலத்துல முத கொல்லி வைப்பேன். தலைமகன் ஆயிருந்தா என் தாய் தந்தைக்கு நான் தலை கொல்லி வைப்பேன். கோடி எடுப்பேன், கொல்லி கூட உடைப்பேன், மீச சொரிப்பேன், மின்குடிமை எடுப்பேன். என்னை பெத்த தாய் தந்தைய காணக்கரையா போக மட்டும் நான் கைப்பணமா எடுத்து சென்று நல்லடக்கம் செய்வேன். அந்த பாக்கியமெல்லாம் இல்லாமல் எனக்கு நீ மார்பின் மீது பானபிரேகம் தொடுத்து நான் என் உயிர் வருவதும் போவதுமாய் இருக்கிறது.
அதனால ஒரு புள்ளை இருந்தா அந்த தாய் தந்தை எப்படி கடைசி வரை காப்பாற்றுவார்களோ, அந்த காலத்தில் மாண்டு மடிந்தால் ஈமச்சடங்கு செய்வார்களோ, அதை போல இந்த மகன் செய்யும் காரியத்தெல்லாம் இந்த மன்னவன் நீதானையா செய்ய வேண்டும் மகாராஜா.
உன் தாய் தந்தையை உன் தாய் தந்தை என்று பாராமல் என்னுடைய தாய் தந்தையா பாவித்து அன்னவருக்கு வேண்டிய பணிவிடை அந்த காலம் வரை நான் செய்து வருகிறேன்.
அது மட்டுமல்ல, என் தாய் தந்தைகள் தண்ணீர் தாகத்தோடு இருப்பார்கள். அவர்களுக்கு தான் கண்கள் தெரியாதல்லவா?
உண்மைதான்.
அதனால நீ அவருடைய மகனைப் போல என்னை போலவே சென்று என் தாய் தந்தைகளுடைய தாகவடை தீர்த்து உன் அரண்மனைக்கு அழைத்து சென்று விடையா மகாராஜா.
ஆகட்டும் ஐயரே, ஐயரே.
அம்மா அம்மா.
ஏகத்தை செய்து புத்திர பாக்கியத்தை பெற்று நம்மளுக்கு பிறகு இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கு ஒரு ஆண் குழந்தையா பெண் குழந்தையை பெற்றெடுக்கலாம் என்று நினைத்து ஒரு புண்ணியத்தை செய்வதற்கு ஒரு பாவத்தை செய்து விட்டேனே ஆண்டவா. இருந்தாலும் தன் தாய் தந்தை ஆள விருட்சகத்திலே தாகத்துடன் இருக்கின்றார்களாம். அன்னவருக்கு தண்ணீர் கொண்டு போக வேண்டும்.